அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற அங்கம்மாள் படத்தோட விமர்சனம். அங்கம்மாள் உண்மையாக அங்கம்மாள் தங்கம்மாள், ஆமாம், உண்மையாக ஒரு அருமையான படங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் படத்தில் வந்து பெண்கள் சுருட்டு குடிக்கிற சீன்லாம் இருக்குது. கிராமத்தில் அதெல்லாம் வழக்கம்தான். ஒரு காலத்தில் வந்து பிரசவத்தப்போ பிராந்தியே பெண்களுக்கு கொடுப்பாங்கலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் வயதான பெண்கள் வந்து சுருட்டு புகைப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் திருநெல்வேலி ஏரியாவில் நடக்கிற கதை தான் இது. உண்மையாகவே அருமையாக இருக்குது. இரண்டு மகன்கள், அப்பா இல்லாத பிள்ளைகளை அன்போடு வளர்க்குற ஒரு தாய், வளர்த்து ஆளாகிற பிள்ளைங்களை தன் கூட்டுக்குள்ளாரியே தன் கட்டுக்குள்ளாரியே வச்சுக்கணுங்கிறது இந்த தாயோட எண்ணம். நான் கிராமங்களில் வந்து புருஷனை இழந்தால் ஒரு பெண்மணி ஒண்டியாக போராடி வெளியில் வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுலேயும் இதில் அங்கம்மாளாக நடிச்சிருக்கிற நம்ம கீதா கைலாசம், இவங்க யாருன்னா உங்களுக்கு தெரியும். இயக்குனர் சிகரம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர்னா இன்னைய வரைக்கும் என்னோட வாட்ஸ்அப் டிபியில் வந்து இயக்குனர் சிகரத்தை தான் நான் வச்சுருக்கிறேன். அவருடைய மருமகள் கீதா கைலாசம் தான் இந்த படத்தில் வந்து அந்த அங்கம்மாள் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அவருடைய இரண்டு மகன்களாக ஒருத்தர் வந்து நம்ம நாடோடிகள் பரணி, அவரை பிக் பாஸ் பரணின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து சரண் சக்தி, நம்ம ஜேபி அவருடைய வாரிசு, ப்ரொடியூசர் கம் நடிகர் ஜெயபிரகாஷ் அவருடைய வாரிசு. ரெண்டு பேரும். இந்த ரெண்டாவது மகன் பவளங்கிற கேரக்டரில் வர்ற அவர் வந்து அம்மாவோட செல்லம். அது இல்லாமல் அவருக்கு நல்லா படிப்பு வருதுங்கிறனால அவரை வந்து மெடிக்கல் படிக்க வச்சுருவாங்க, எம்பிபிஎஸ் படிக்க வச்சுருப்பாங்க. படிக்க போன பிள்ளை அது மெடிக்கல் காலேஜில் படிக்க கிராமத்துலேருந்து நகரத்துக்கு போனால் அது கலராக அழகாக இருந்தால் அந்த பையனுக்கு காதல் ஈஸியாக கைவசப்பட்டுடும் இல்லையா, தன் வசப்படுது காதல். அது பெரிய இடத்து பொண்ணை லவ் பண்ணுறாரு. அவங்களுக்கு தேட்ரு இன்னும் பல பிஸ்னஸ் இருக்குது. அந்த பெண்ணை காதலிக்க ஆரம்பித்தவர் ஊருக்கு வர்றப்போ அம்மா கிட்ட மெல்ல சொல்கிறாரு, காதலை தன் பிள்ளைக்கு பெரிய இடத்துல பெண்ணு கிடைக்குதுன்னா எந்த அம்மா வேணாம்பா, அதெல்லாம் ஓகே ஆகிடுது. ஆனால் அவங்க அம்மா அப்பா இறப்புக்கு அப்புறம் ஜாக்கெட்டே அணியாமல் ஊரில் பால் ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியை வச்சுக்கிட்டு சுருட்டு புகைச்சிக்கிட்டு எதா இருந்தாலும் அடி செருப்பாளுங்கிற ரேஞ்சில் மயிறு மட்டன்னு பேசுகிறாங்க. படத்தில் இன்னும் பட்டு தெறிக்கும் வசனங்கள்லாம் ஐயோ, ஒரு ஒரு கழுதைக்கு வாக்கப்பட்டால் கவட்டை கிழிஞ்சு தானே ஆகணும்னு பேசுகிற இது மாதிரி பல டைலாக்குகள் திருநெல்வேலி தாய்க்குலங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதே நம்ம படம் பார்த்தது. எங்கள் ஊர் பக்கம் ஆண்களே பேச அச்சப்படுற வார்த்தைகளை வந்து அப்படி சரளமாக பேசுகிறாங்க. ஆனால் அது பொயட்டிக்காக தான் இருக்குது, ஒன்றும் விரசமாலாம் தெரியல. அப்படி போகிற போக்கில் வர்ற டயலாக், இந்த சுலவாடாய் அப்படிம்பாங்கல்ல, அந்த ஏரியாவில் அந்த மாதிரி பழக்கங்கள். அதை இந்த பேட்டியில் கூட அதில் நடிச்சிருக்கிற கீதா கைலாசம் சொன்னாங்க, இந்த படம் முடிஞ்ச உடனே நடந்த ப்ரெஸ் மீட்டில் கூட, இல்லை டேரக்டர் நிறைய எழுதி கொடுத்தாரு, நான் ரொம்ப அதில் ரொம்ப கம்மியாக இருக்கிற ஒரு கெட்ட வார்த்தை மட்டும் இருக்கட்டும்னு தான் ஒரு வார்த்தையை நான் பேசினேன். கேச கேசம்தான் அடிக்கடி அந்த அம்மா யூஸ் பண்ணுற அந்த வார்த்தை இல்லைங்களா? அதை வந்து ரொம்ப அழகாக புள்ளையே ஒரு கட்டத்தில் மறந்துடுவாப்புல. முத புள்ள அம்மாவோட அட்டூழியங்கள், அம்மா தனக்கு எதுவும் பெருசாக செய்யலைங்கிறதுனால இந்த கேரக்டர்லாம் சித்தரிக்கப்பட்டிருக்கிற விதம். ஒரு வாழை தென்னந்தோப்பு கூட நெல் வயல், ஒரு போர் செட்டு, அங்கே போய் உட்காந்து ராத்திரியானா நாதஸ்வரம் வாசிச்சுட்டு அமைதியாக வீட்டுக்கு திரும்பி வர்ற புள்ளை. ஏன்னா ஒரு பீரியட் அது வந்து ஊதாரியாக ஊர் கடமா வீட்டுக்கு அடங்காமல் ஊரில் ரவுடியாக சுற்றின புள்ள. அந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அவன் அப்படியே மாறிட்டான் அம்மா பேச்சை கேட்டு அப்படின்றது தான் பரணியோட கேரக்டர். அவருடைய தம்பியாக வர்ற இந்த சரண் சக்தி வந்து சிட்டியில் போய் திருநெல்வேலி டவுனு இல்லை தூத்துக்குடின்னு வச்சுக்கோங்களேன், போய் எம்பிபிஎஸ் படிக்கிறார் மெடிக்கல் காலேஜில். அங்கே அந்த பெண்ணை லவ் பண்ணுறாரு. இங்கே இது இல்லாமல் பரணிக்கு ஒரு மனைவி ஆவுன்னா அந்த அம்மா குடுமையை பிடிச்சி அந்த அம்மா கொண்டையை பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்கிற ரகமாக இருக்கிறாங்க மாமியார் அங்கம்மாள். ஆனாலும் அங்கம்மாளுக்குள்ளார தான் பிள்ளைங்க, தான் குடும்பம், தான் ஊர் அப்படிங்கிற எண்ணம் எவ்வளோ மேலோங்கி இருக்குது அப்படிங்கிற சித்தரிச்சிருக்கிற விதம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அங்கம்மாள்கிட்ட சில பல விஷயங்கள் முரட்டு பிடிவாதமாக இருந்தாலும் அவருடைய தரப்புலேருந்து அது நியாயமாக இயக்குனரால் காட்டப்பட்டிருக்கிறதுல என்னை இந்த படம் ரொம்பவே கவர்ந்துச்சு. அதே மாதிரி அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியை டிவிஎஸ் சாம்போ ஓட்டிக்கிட்டு அவங்க ஊரில் ஒரு உறவு இருக்கும் அவங்களுக்கு, பால் ஊற்றுவங்க தான் போவாங்க. அங்கே ஒரு வயதான ஆண், அவரை அவர் மனைவிக்கே தெரியாமல் அங்கம்மாள் சைட் அடிக்கிறது. நம்ம வந்து இது வரைக்கும் ஆண்கள் வந்து சைட் அடிக்கிறது தான் நம்ம பார்த்துருப்போம். அங்கம்மாள் சைட் அடிக்கிறது ஒரு தாய் கணவனை இழந்தவ, அவங்களுள்ளார சின்ன வயசு நெருக்கம். ஆனால் புருஷன் இறந்த பிறகு தப்பு தண்டா கிடையாது, பார்வையால் அந்த பேசிக்கிற அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக வந்து சொன்ன விதத்தில் இந்த படம் என்ன அங்கம்மாள் மிரட்டலான அம்மாவாக தெரியுறாங்க. உண்மையாகவே இதில் நடிச்சிருக்கிற கீதா கைலாசம், அங்கம்மாளா, இவங்க வந்து இந்த மாதிரி படங்களை பண்ணணும். மதர் கேரக்டரில் மிரட்டி இருக்கிறாங்க அங்கம்மாள் கேரக்டரில். இவங்க வந்து மாமன்னன், என்ன சில படங்கள்லாம் நமக்கு வந்து இந்த அம்மாவை மாரி செல்வராஜும் ரஞ்சித்தும் இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. பாலச்சந்தருடைய மருமகங்கிற ஒரு பெரிய ஐடென்டிஃபையோட வந்தவங்களை. ஆனால் இந்த படத்தில் அதுக்கெல்லாம் பிரயாச்சித்தமாக சமயமாக ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்தோம். உண்மையாகவே கீதா கைலாசம் தேர்ந்தெடுத்து நடிக்கிறாங்க, அதற்காக அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அது மாதிரி சரண் சக்தி பவளங்கிற அந்த அங்கம்மாளின் இரண்டாவது மகனாகவே வாழ்ந்திருக்கிறாரு. பரணியும் கொஞ்சமும் பவளம் கேரக்டரில் வர சரண் சக்திக்கு குறைந்தவர் இல்லைன்னு ஒரு ஒரு சீன்லேயும் நாடோடிகள்லேயே ஒரு நடிப்பை நம்ம பார்த்துருக்குறோம். பரணி சுடலை கேரக்டரில் அண்ணனா மிரட்டிருக்கிறாப்புல. அது மாதிரி தென்றல் அப்படிங்கிற கேரக்டரில் தென்றல் அவங்க நேம், அவங்க வந்து சாரதாங்கிற கேரக்டரில் அங்கம்மாவோட மூத்த மருமகளா. அப்புறம் யாஸ்மின் மஞ்சுங்கிற கேரக்டரில் இன்னொரு மருமகளாக பெரிய இடத்து பொண்ணாக வாக்கப்பட இருக்கிற ஒரு பொண்ணாக அருமையாக அவங்களும் அவங்களுக்கும் நம்ம பவளம் சரண் சக்திக்கும் தேட்டரில் இருக்கிற ரொமான்ஸ் எல்லாம் டாக்டர் கேரக்டர் அவர். ஆனால் ஒரு இடத்துலையும் ஸ்டெதஸ்கோப்பையோ ஒயிட் கோட்டையோ அவர் தூக்கி நம்ம பார்க்கவே இல்லை. தேட்டரில் தான் சுற்றுறாரு. அதுவும் மனைவியாக போகிற ஜாஸ்மின் வீட்டு இது மஞ்சு வீட்டு தேட்டர்லேயே சுற்றிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி முல்லையரசி ஜாஸ்மின் கேரக்டரில், அது மாதிரி சுதாகர் பாலா கேரக்டரில், அது மாதிரி ஈஸ்வரன் ஜேம்ஸ் கேரக்டரில், ஸ்டெல்லா ஸ்டெல்லா கேரக்டர்லேயே வராங்க. அது மாதிரி வினித் ஆனந்த் அவர் காளிமுத்துங்கிற கேரக்டரில் வராரு. அது மாதிரி அனுஷா இலக்கியா கேரக்டரில் எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே எல்லாருமே சாரதாவோட ஃப்ரெண்டாக வர்றது தான் அந்த அனுஷியா. அவங்க வந்து இலக்கியா கேரக்டர் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நஜாய் ஃபிலிம்ஸ் ஹீரோ மூவி ஸ்டேஷனோட இணைஞ்சு stone pen stone bench films, stone bench உங்களுக்கு தெரியும், கார்த்திக் சுப்புராஜோடைய மைத்துனர் கார்த்திகேயன் அவருடைய கம்பெனி இந்த அங்கம்மாள் திரைப்படத்தை வந்து தயாரித்து வழங்கியிருக்கிறாங்க. நடிகை கீதா கைலாசம், சரண் சக்தி, நாடோடிகள் புகழ் பரணி, முல்லையரசி, தென்றல் ரகுநாதன் மற்றும் வினோத் ஆனந்த் எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே எல்லாரும் பேரையும் சொல்லிட்டேன், திருப்பி சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு இந்த படம் என்னை வந்து ஈர்த்தது. விபின் ராதாகிருஷ்ணன் இந்த படத்துக்கு திரைக்கதை இயக்கம் அவ்வளோ பக்காவாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறாரு. காரணம் இந்த கதை மூலக்கதை, இந்த படத்தோட மூலக்கதை வந்து பெருமாள் முருகன், எழுத்தாளர் பெருமாள் முருகன், திருநெல்வேலியை சார்ந்த எழுத்தாளர், அருமையான ஒரு கதையை எடுத்து பண்ணதுனால திரைக்கதையும் பிரமாதமாக வந்திருக்குது. நடிச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் முத்து முத்தாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை தயாரிப்பாளர்கள் கார்த்திகேயன் எஸ், பிரோஸ் ரஹீம், ஆஞ்சய் சாமுவேல் இந்த மூணு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இதில் கார்த்திகேயன் எஸ் உங்களுக்கு தெரியும், கார்த்திக் சுப்புராஜோடைய மைத்துனர். இப்படி இந்து, முஸ்லீம், கிறிஸ்துன்னு மூன்று மத தயாரிப்பாளர்களும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. மூன்று மதத்துக்குமே இந்த படம் சம்மதமான ஒரு படமாக இருக்கும். சம்சுதீன் இணை தயாரிப்பு பண்ணியிருக்கிறாரு, சம்சுதீன் காலிக் மற்றும் அனு ஆப்ரஹாம் இவங்க. ஆஞ்சாய் சாமுவேலோட ஒளிப்பதிவு, முகமது மக்புல் மன்சூரோட இசை மற்றும் பின்னணி இசை அங்கம்மாளுக்கு உண்மையாக தங்கம்மாளா ஜொலிக்க காரணமாக இருந்துச்சுன்னா அது மிகையல்ல. மொத்தத்தில் அங்கம்மாள் சில நெருடலான டயலாக்ஸ் கொஞ்சம் இருந்தாலும் வருடலான காதல் டயலாக்ஸ், வருடலான வாழ்க்கைக்கு தேவையான டயலாக்ஸோட அங்கம்மாள் தங்கம்மாளா ஜொலிக்கிறா. நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.